திருகோணமலை வலயத்தில் காணப்படுகின்ற இந்த ஜஹிரா கல்லூரியினுடைய உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுடைய பெறுபேறு வராத பிரச்சினை இன்று ஒரு முஸ்லிம்கள் மத்தியிலே, மாணவர்கள் மத்தியிலே, கல்வி மத்தியிலே ஒரு பெரும் சர்ச்சைக்குரிய ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. அதாவது ரீகரெக்ஷனுக்கான திகதி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகையால் ரீகரெக்ஷனுக்கான திகதி அறிவிக்கப்பட்டிருந்த பொழுது இந்த பெறுபேறுகள் இன்னும் வெளிவராத காரணத்தினால் மாணவர்கள் அந்த பிரச்சனையை முகம் கொடுக்கின்ற ஒரு சூழலுக்கு இன்று தள்ளப்பட்டிருக்கின்றார்கள்.
திருவண்ணாமலை சாஹிரா கல்லூரியின் எழுபது மாணவிகள் அவர்கள் கடந்த ஏலெவல் பரீட்சை எழுதிய பொழுது கடந்த வாரம் வந்த பெறுபவர்கள் வந்த பொழுது அவருடைய பெறுப அவர்களுடைய பெறுபவர்கள் வெளியிடப்படாமல் இன்று வரை அதற்கான எந்த தீர்மானமும் பரீட்சை திணைக்களம் எடுக்காமல் இருக்கின்ற விடயம் இன்று மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயமாக மாணவர்களுடைய மன உளைச்சலை இன்று ஏற்படுத்தியிருக்கின்றது.
විභාග කොමසාරිස්තුමාට
பரீட்சை ஆணையாளருக்கு இது தொடர்பில் அறிவித்துள்ளேன். விரைவில் பெறுபேறுகளை வெளியிடுமாறு கூறியுள்ளேன். விரைவில் பெறுபேறுகள் வெளியிடப்படும். நேற்றும் இது தொடர்பில் அவருக்கு அறிவித்திருந்தேன்.
ඊයේත් කිව්වා.